தானே, நீங்களும் மக்கள் தானே?
நானும் மக்கள் தான்க்கா.
அப்புறம் என்ன இப்ப கத்தி கத்தி பேசிட்டு இருக்கீங்க?
நாளைக்கு உங்களுக்கு இந்த பிரச்சனை வராதா? நாளைக்கு உங்களுக்கு இந்த பிரச்சனை வராதா?
உங்களுக்கு இந்த பிரச்சனை வராதா?
எல்லாத்துக்கும் பிரச்சனை வரதான் செய்யும்.
ஏங்க குழுல இருந்தாம பணம் கட்டி எல்லாத்துக்கும் பிரச்சனை வரும். இவங்க வேற பக்கம் லோன் வாங்க வேண்டாங்களா?
சரி சரி,
சரி, அதுக்கு அவங்களுக்கு
அவங்க கட்டாம போனா அவங்களுக்கு பிரச்சனை வருதா பரவாயில்ல.
அவங்க கட்ட மாட்டேன்னு உங்கள்ட்ட சொல்லலையே.
அவங்க வச்சுதானே வாங்கியிருக்காங்க.
நான் டெத்துக்கு போயிட்டாங்க கட்டுறேன்னு தானே சொல்றாங்க.
அம்மா அம்மா இருங்க, இன்னைக்கு டியூ டேட்டுங்கம்மா.
கட்டுறாக்க சொல்ல நான் என்ன கேக்குறாப்புல, எதுக்கு 8 மணிக்கு வந்து கேக்குறது கேக்குறாப்புலிங்க.
சரி
அதான் சொல்றேன். அவர் வந்து நான் உள்ள
போனு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
சரி
போன் பண்ணி சொல்லியிருந்தா நான் வந்து அவங்ககிட்ட சொல்லியிருப்பேன்,
வீடியோ கண்டினியூ பண்ணுங்க.
ஏக்கா ஒரு ஆள் மட்டும் இல்லைக்கா, 4 பேர் பணம் கட்டலக்கா.
ஏங்கம்மா பணம் இதாச்சு அப்படின்ட்டு.
சரி
4 பேர் பணம் கட்டல. 4 பேரும் வீட்டுக்கு தான் போறது வராரு.
யாருங்க?
இப்ப நன்ன வந்து டார்ச்சர் பண்ணி வராரு. எங்கிட்ட வீட்டுல வந்து உட்கார்றாரு. வந்து கேக்குறாப்புலிங்க.
கட்டுக்கிறேன்னு கட்டலன்னு சொன்னாதானே நான் சொல்றேன், இன்னும் காலையில வரட்டும், தப்பு இல்ல.
4 பேர் 5 பேர்ல பணம் வாங்கி ஒரு ஆள் காலையில வந்தா பிள்ளைக்கா, காலையில இருந்து உட்காந்துருக்காருக்கா.
காலையில இருந்து உக்காந்துட்டு இருக்காங்கம்மா.
சரிங்க, அவங்க டெத்துக்கு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்களா, நீங்க நாளைக்கு வர வேண்டியது தானே.
அம்மா இது உங்க
நானும் சொல்றேன்,
சரி, இருங்க இருங்க.
பணம்னா நீங்க இருக்கலாம், என் பணம்னா நான் வந்து நாளைக்கு கூட வாங்கிக்கிறது. பேங்க் பணங்கம்மா.
சரி, பேங்க்ல போய் சொல்லுங்க.
பேங்க்ல நீங்க போய் இங்க சொன்னா
பேங்க்ல
பேங்க்ல போய் சொல்லுங்க.
சொல்லுவாங்களா?
அதுவும்
ஏத்துக்கணும்ல, பேங்க்ல
நீங்க
சொல்லி பார்த்துட்டாக்கா.
ஏத்துக்கணும்ல.
இந்த மாதிரி டெத்துக்கு போயிட்டாங்க, இந்த மாதிரி.
ஏன்னா 2 நாள் டைம்
ஏத்துக்கலைங்கம்மா,
ஆ
கொடுங்க, அல்ல கெத்துக்கு போயிருக்காப்பிள்ளைங்க.
ஏத்துக்கலைங்க.
ஆ
சனிக்கிழமைக்கு வசூல் பண்ணி தர்றேன் சொல்றேன்.
ஏன்னா மாச கடைசி ஆயிருச்சு சரிங்களா?
மாசம் கடைசி ஆகி போச்சு, சம்பளம் வாங்கி தர்றேன் அனுப்பி விட சொல்றதுல
30, 31க்குள்ள எல்லாமே க்ளோஸ் பண்ணணும்.
ஆ
எனக்கெல்லாம் வேணாம். பேங்க்ல என்ன சொல்றேன், நான் வேலைக்கு போய் இன்னும் நுழைய முடியாது, நான் கணக்கு ஒப்படைக்கணுன்றாரு
மூணாவது மாசம் டியூ தான் போயிட்டு இருக்கு.
யாரு?
இவரு.
சொல்லுங்க சார்.
நான் அங்க போய் கணக்கு ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி
அப்படிலாம் ரூல்ஸ் கிடையாதுயா.
நீங்க முதல்ல
கிடையாது.
இருங்க, நாங்க
புரிஞ்சுக்கோங்கண்ணா,
ஒரு நிமிஷம் நீங்க புரிஞ்சுக்கிங்க.
எங்க இருந்து பேசுறோம், என்ன ஏதுன்னு நீங்க
ஒரு நிமிஷம். நீங்க
உங்களுக்காக தான் நாங்க
புரிஞ்சுக்குங்க.
வாங்கியிருக்கிறது குழு லோன் கிடையாது, சரிங்களா?
பேசுறோம்.
நீங்க உங்க ஆதார் கார்டு, உங்க பேன் கார்டு, உங்க பேங்க் புக் வச்சு நீங்க வாங்கியிருக்கீங்க, சரியா?
இவங்களோட குரூப் தனியா கொடுத்து தானே வாங்கிருக்கீங்க.
அது உங்களுடையது, தனிப்பட்ட கடன் தான் இது.
இவங்க குரூப் சேர்த்து
குழு லோன் கிடையாது. குழு லோன்னா என்னன்னு தெரியுமா? கலெக்டர் கையெழுத்து மூலியமா மற்ற லேடிஸ்க்கு ஒரே அக்கௌண்ட், ஒரே நம்பரு, அந்த மாதிரி போட்டு லேடிஸுக்கு கொடுக்குறாங்க பாருங்க, அது மட்டும்தான் குழு லோனு.
உங்களோட குரூப்புக்கு மட்டும் தானே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க அதை குரூப் உங்க என் குரூப்
இவங்களுக்கு குழு லோன் கிடையாது.
அதனால இவங்க குழுவுக்கு உங்களுக்கு சம்பந்தமே கிடையாது.
நீங்க கட்டுறதுதான் உங்களுக்கு சம்பளமே.
இது உங்க தனிப்பட்ட லோனு.
நீங்க கட்டுறதுதான் உங்களுக்கு சம்பளமே.
இப்போ நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு 100 ஃபோன் பண்ணீங்கன்னா அவங்க மேல ஆக்ஷன் எடுக்க முடியும். 100 ஃபோன் பண்ணா அவங்க மேலதான் ஆக்ஷன் எடுப்பாங்க, உங்க மேல ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. முதல்ல நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க,
நீங்க 10 பேர் காட்டி கொடுக்க பிரச்சனை இல்ல. 10 பேர்ல ஒரு ஆள் செத்தாலும் உங்களால தாங்கிக்க முடியுமா? அது தாங்க முடியாது.
அது தாங்க முடியாது.
அதுக்குதான் சொல்றது.
சரிங்களா?
நாங்க வந்து மக்களை
இது குழு லோனு கிடையாது.
கொஞ்சம் பொறுமையாவே டீல்
காப்பாத்திக்கிட்டு இருக்கோம்.
புரிஞ்சுக்கணும் சார்.
பண்ணுங்க.
ஒரு சூழ்நிலைன்னு வரும்போது எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இறந்துட்டாங்க, டெத்துக்கு போயிட்டேன். நான் போய் 4 நாள் ஆச்சுங்க சார்.
அந்த 10 பேர் சாக கூடாதுன்னா நாங்க வந்து இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறது.
சரிங்களா?
ஃபோன் பண்ணி ப்ராப்பரா சொல்லியிருக்கலாங்களேம்மா.
எனக்கு வந்து டவர் கிடைக்கல.
ஃபோன் பண்ணி எடுத்திருந்தா எப்படி வர போறாங்க
டெத்து வீட்டுல இருக்காங்க, சரி அவங்களால பண்ண முடியல, பண்ணல, சரி இன்னைக்கு ஊர்ல இருந்து வந்துட்டாங்க, நாளை காலை வந்து நீங்க கேட்கலாம்ல ப்ராப்பரா.
நீங்க ஃபோன் பண்ணாங்க, எனக்கு டவர் கிடைச்சதுங்க
இந்நேரத்துல நீங்க ஏன் வந்திருக்கீங்க?
சரி, இப்ப நேர்ல வந்து மட்டும் நீங்க சத்தம் தானே
வந்ததே தப்பு.
சார்? இருங்க
போடுறீங்க, கட்டுங்கன்னா சொல்றீங்க,
இப்போ நீங்க ரோட்ல நின்று எப்படி சத்தம் போட்டீங்க அந்த அம்மாவை?
இருங்க. அவங்க வந்து போன்ல ப்ராப்பரா 3 பேர் பணம் கட்டல, 3 பேர் ஆன்சர் பண்ணாங்க.
சரி,
நான் அவங்ககிட்ட பேச டைம் தான் கொடுத்தேன். அதே மாதிரி இவங்க சொல்லி டைம் கேட்டு வாங்கிட்டு நீங்க கட்டியிருக்கலாம்ல சார்.
அது நீங்க காலையில தான் வந்து கேட்கணுன்றது உங்களுக்கு தெரியுமா?
நான் மதியானமே வந்துட்டேன். காலையில வந்து கஸ்டமர் இங்க இல்ல. நீங்க சொல்ற மாதிரி கஸ்டமர் இருந்து
சரி, கஸ்டமர் இல்லைன்னு தெரிஞ்சு நீங்க எப்படி இங்க மத்தியானம் இருந்து வெயிட் பண்ணீங்க?
வேற வழி இல்லைங்க சார். கலெக்ஷன் முடிச்சாதான் நான் ஆஃபீஸ் போக முடியும். புரியுதுங்களா
உங்களுக்கு அது ரூல்ஸ், ஆர்பிஐ ரூல்ஸ் தெரிஞ்சு வேலை செய்யறீங்களா, தெரியாம வேலை செய்யறீங்களா?
சார்? ஆர்பிஐ ரூல்ஸ்லாம் எங்களுக்கு தெரியும் சரிங்களா?
இதை புடிங்க.
அதே மாதிரி பேங்க்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு கட்டுற கஸ்டமர் இன்னைக்கு கட்டினா மட்டும் தான் உங்களுக்கு என்ட்ரியே க்ளோஸ் ஆகும்.
சரி,
ஒரு நாள் தள்ளி போனாலும் எல்லாத்துக்கும் டிபிடின்னு ஒன்று விழுகும். டிபிடினா உங்களுக்கு தெரியுமா தெரியாது?
டிபிடி எப்படி விழுகும்? எப்படி? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. எத்தனை பேத்துக்கு விழுகும்?
டிபிடி விழுந்துச்சுன்னா குரூப்பா தான் விழுது. குரூப் லோனு.
எப்படி இது குரூப் லோனா?
ஆமாங்க, அவங்களுக்கு மட்டும் பிரச்சனை வராது, இவங்களுக்கு தான் பிரச்சனை வரும்.
எப்படி குரூப் லோனுன்னு எதை சொல்றீங்க? இந்த குரூப் லோனுன்னு எப்படி சொல்றீங்க நீங்க?
கட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு குழுவா சேர்ந்து வாங்கினா அது குரூப் லோனு தான் சார்.
அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. குழு லோனா எல்லாருமே சேர்ந்து வாங்குறதுனால குழு லோன் ஆயிராது பிரதர்.
ஆஹா இல்ல, தனிப்பட்ட ப்ரூஃப் வச்சு தானே நீங்க தரீங்க ஒரு ஆளுக்கு லோனு. தனிப்பட்ட ப்ரூஃப் வச்சு தானே லோன் தரீங்க.
ப்ரூஃப் தனிப்பட்ட ப்ரூஃப், தனிப்பட்ட ப்ரூஃப் வச்சு தான் தரோம்.
இப்ப இவங்க ப்ரூஃப் வச்சு எனக்கு தர முடியுமா உங்களால?
குழுல 5 பேர் சேர்ந்தாதான் லோனே பண்ண முடியும், புரியுதுங்களா?
சரி,
அது
ஒருத்தர் மட்டும் வந்தா பண்ண மாட்டாங்க, 2 பேர் வந்தாலும் பண்ண மாட்டாங்க.
அதுல சொந்த வீட்டுக்காரங்க ஒண்ணு இருந்தாங்கன்னா லோன் தரீங்க.
சார் விடு, விட்டு தொலைச்சிட்டு போங்க சார்.
சொந்த வீட்டுக்காரர் இருப்பாங்க, வாடகை வீட்டுக்காரங்க இருப்பாங்க, எல்லாம் கலந்தா பண்ணுவாங்க.
சரிங்களா?
எல்லாம்
இது
காலைல
தெரிஞ்சுதான் இவங்களும் லோன் வாங்கிட்டு போயிருக்காங்க.
குழு லோனுன்றது நீங்க சொல்லாதீங்க. இது குழு லோன் கிடையாது, தனிப்பட்ட.
சரி, இது குழு தனிநபர் லோனே இவங்களுக்கு மட்டும் தான் பிரச்சனை. அதுக்கெல்லாம் கத்தணுட்டு அவசியம் இல்லைங்க.
ஓடி விழுந்தாலும் இவங்களுக்கு மட்டும்தான் விழுகும்.
ஹலோ
குரூப் ஓடி எல்லாம் விழுக முடியாது.
அவங்களுக்கு மட்டும்தான் விழுகும், அடுத்தவங்களுக்கு போட முடியாது.
நீங்க ஓடியும் போட முடியாது,
ஓடி போட மாட்டாங்க, போட முடியாது.
ஓடியெல்லாம் போட முடியாதுங்க.
அதெல்லாம் போட முடியாது.
உங்களுக்கு போட்டாலும் உங்களுக்கு மட்டும்தான்.
ஃபர்ஸ்ட் அவங்களால
அது நீங்க கட்டி முடிச்சா ஓடி தானா கேன்சல் ஆயிரும்.
எடுத்துருவாங்க. அது சும்மா நம்மள ஏமாத்துறது.
இவங்க வந்து இந்த மாதிரி வந்து மக்களை மிரட்டி வசூல் பண்ணிட்டு போகணும், அவ்வளவுதான் அவங்களுடைய வேலை. 7 மணிக்கு மேல இவங்க வீட்டுக்கும் வரக்கூடாது, போனே பண்ணக்கூடாது.
அதுதான் வேற ஒன்றும். ஆ,
முதல்ல 4 முறைக்கு மேல இவன் டார்ச்சர்
புரிஞ்சுதுங்களா?
எங்க ஊர்ல எல்லாம் 10 மணி வரையும் இருப்பாங்க.
பண்ணால நம்மளால கட்ட முடியல. பதில் சொன்னதுக்கு அப்புறம் டார்ச்சர் பண்ணாங்கன்னா போலீஸ்ல நம்ம கம்ப்ளைண்டே தரலாம்.
அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது.
ஆளே கிடையாது.
இங்க பாருங்க, நாங்க வந்து
இப்ப அந்த அளவுக்கு சட்டம்
இல்ல,
குறைஞ்சது ஒரு 7
இருக்கு.
எனக்கு இந்த
வருஷமா
அம்மா, அம்மா
குழு இல்லை, எனக்கு எந்த குழுலையும் கட்டதான் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல
லோன் வாங்கி 3வது மாசம் தான் ஆகுது, சரிங்களா? நாளை காலையில் 8 மணிக்கெல்லாம் பணம் ரெடி பண்ணிங்க. அப்படி ரெடி பண்ணல எல்லாம் செட்டில்மெண்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். உங்களால அடுத்து புரியல.
செட்டில்மெண்ட்லாம் பண்ண முடியாது.
அது எப்படிங்க சார் 3000 பணத்தையும் செட்டில்மெண்ட் பண்ண முடியும் எப்படி
உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கா ஒரு இப்போ பணம் கட்ட முடியாது, சரிங்களா?
சரி, எங்களுக்கு ம் ம்
அவங்க என்ன லீகலாக அவங்க வந்து உங்களுக்கு உங்கள் பேங்க்குக்கு ரிக்வெஸ்ட் லெட்டர் அனுப்பி வைப்பாங்க, ஓகேங்களா?
ம் ம்
ரிக்வெஸ்ட் லெட்டர் நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கு மேலே வேணும்னா நீங்கள் லீகலாக போய் மூவ் பண்ணுங்க.
சரிங்கம்மா, நாங்களும் அதுக்கு மேலே லீகலாக எடுத்தா நீங்க லீகலாக பார்த்துக்கங்க.
சரி, நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் லீகலாக பாருங்க.
இல்லை சார், அந்த அம்மா கட்டாம
இல்ல சார் வரேன் சார், ஒரு நிமிஷம் இருங்க.
சார், நீங்கள் முடிஞ்சால் லீகலாக மூவ் பண்ணுங்க.
போனா அந்த அம்மாவுக்கு மட்டும் தான் பாதிப்புன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. குழுல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தான் பிரச்சனை வரும்.
சரி விடுங்க, நேர்ல பாத்துக்கிறேன்.
எல்லாருக்கும்
நான்
யாருக்கும் எந்த
எல்லாருக்கெல்லாம்
பாதிக்காதுண்ணா.
பிரச்சனையும் வராது, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
வராது. நானும் குழு எடுத்தேன் தான்,
சரி,
அதை நாங்கள் பார்த்துக்கிறோம்.
எல்லாருக்கெல்லாம் வராது. அவங்கவுங்களுக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை
பாபா அமைதியா இருப்பா, அமைதியா
நீங்க
வரும்.
இருப்பா.
தாம்மா பிரச்சனை உண்டாக்கி
நீ குழு எடுத்துன்னு
உங்களுக்கெல்லாம் எந்த
வச்சிருக்கீங்க.
சொல்லாது.
பிரச்சனையும் இல்லைங்க.
குழுல உங்களுக்கு நான் லோன் பண்ணி கொடுத்தேன் பாருங்க, இந்த சென்டருக்கு லோன் பண்ண வேண்டாம் சொன்னாங்க.
நீங்க இப்படியே மிரட்டுறது தான்.
சரிங்க,
பாவப்பட்ட ஆளுன்னு பார்த்து லோன் பண்ணி கொடுத்தது தப்பு தான்
நீங்க கொடுக்கல, பேங்க் கொடுத்துருக்கு.
சார்.
நீங்க தான் பிரச்சனை பண்ணிட்டீங்க.
பேங்க் கொடுத்தாலும் அப்ளை பண்ண ஸ்டாஃப் நான் தாங்க. நான் பார்த்து ஓகேன்னு சொன்னாதான் அவங்களே பண்ணுவாங்க, சரிங்களா?
ஸ்டாஃப் மட்டும்தான் நீங்க. உங்களுக்கு அதுக்குண்டான வேல்யூவேஷன் என்னமோ, உங்களுக்கு அதுக்குண்டான வருமானம் என்னமோ அது மட்டும்தான் உங்களுடையது,
சரி போங்க சார், சவுண்டு விடாதீங்க சார்.
இந்த 3 லோனை நான் ஒன்றும் பெருசா வருமானம் கண்டது இல்லைங்க சார்.
சரியா?
இவங்க 3 லோன் இங்க உங்களுக்கு கொடுத்த லோனு 25 டியூ கட்டினா மட்டும்தான் பேங்க் வருமானம். வாங்கின 3 மாசத்துல கட்ட மட்டும் பேங்க் நட்டம் தான்.
3 மாசத்துல ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நான் மாறிடுச்சுன்னா கட்ட முடியலன்னா ஒன்றும் பண்ண முடியாது, சரியா?
ஒன்றும் பண்ண முடியாது, வந்து லோனே எடுக்கக்கூடாது சார்.
அவங்க எடுக்க தான் செய்வாங்க, மக்கள் எடுக்க தான் செய்யறாங்க.
என்னங்க
புரியல
ஏங்க சார் இப்படி பேசுறீங்க?
நீங்க எப்படி குழு தலைவியை வச்சு தானே எடுத்து விடுறீங்க, ஒரு தலைவியை வச்சு தானே எடுத்திருக்கீங்க.
புரியல. எதை இல்ல மக்கள் எடுக்கதான் செய்வாங்க. கட்ட முடிஞ்சாதானே எடுக்கணும்.
அப்படியெல்லாம் யாராலையும் சொல்ல முடியாது.
என்ன அப்படி இல்லை, கட்ட முடிஞ்சாதான் எடுக்கணும்.
கட்ட முடிஞ்சா தான் எடுக்கணும்னு யாராலையும் சொல்ல முடியாதுங்க.
இப்போ நீங்க வந்து 10,000 சம்பளம் வாங்குறீங்க, உங்களால 4,000 கட்ட முடியும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி தான் எடுக்கணும்.
சரி, எடுத்துட்டாங்க, இப்ப கட்ட முடியல. சரி, இப்ப கட்ட முடியல என்ன பண்ணலாம்? இப்ப கட்ட முடியல என்ன பண்ணலாம்?
க்ளோஸ் தான், லோன் சரண்டர் பண்ணுங்க சார், க்ளோஸ் பண்ணி விடுங்க.
சரண்டர் பண்ண முடியாது. அவங்களுக்கு ரிக்வெஸ்ட் லெட்டர் அனுப்பி அவங்களுக்கு என்ன டைம் வேணுமோ வாங்கிக்கலாம், நீங்க கிளம்புங்க.
ம்
சார் வரேன் இருக்கிறா, நேர்ல வந்து நான் பேசிக்கிறேன் சரிங்களா?
அதாங்கம்மா, பேங்க்ல உங்களுக்கு டைம் தனிப்பட்ட டைம் கொடுத்தா நீங்க தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. நீங்க எப்படியோ கட்டிக்கோங்க.
கட்டிக்கிறேன்.
சரி வாங்க சார், காலைல பேசிக்கலாம் வாங்க.
காலைல ஒரு வரேன் இருக்காங்க, பேசிக்கிறேன்.
பேசி ஒன்றும் ஆக போறது இல்லை. நீங்க பணத்தை கட்டுவீங்களோ உங்களால அவங்கள க்ளோஸ் பண்ணுவாங்களோ அது அவங்க பாட்டு.
ஆமாம் சரி போ, அப்படியே விட்டு போயிருங்க, நீங்க எதுக்கு கேட்க?
யாருமே க்ளோஸ் பண்ண வேண்டியதில்லை. அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்ன பண்ணணுமோ நாங்க பண்ணி கொடுக்குறோம், நீங்க கிளம்புங்க.
நீங்க போய் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க சார் தனிப்பட்ட முறையில்.
வாங்க சார்.
வாங்க லோனை கேட்க வந்தா இந்த அம்மா காசு இல்லைன்பாங்க.
ரோட்ல வச்சு போயிட்டு கேக்குறீங்க சார்.
நீங்க இங்க பேசுறதே தப்பு.
பப்ளிக்ல பாருங்க, பப்ளிக்ல இப்ப எல்லாம் இதை பார்த்துட்டு தானே போறாங்க.
அப்புறம் நான் தேவையில்லாம ஸ்டேஷன் வரை போக வேண்டியதா வரும், பாத்துக்குங்க.
எப்படி பணத்தை கட்ட முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களோட இது மட்டும்
சரி சரி விடுங்க விடுங்க சார்,
அமைதியா விடுங்க,
பேசுறீங்கல்ல,
விடுங்க சார்.
அமைதியா விடுங்க.
சொல்ற லீகலா சொல்றோம்ல நாங்க.
இப்போ
அவங்களே உங்க பேச்சு
அவங்க பேசட்டும்.
அப்புறம் அதையும் புரிஞ்சுக்காம நீங்க படி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா குடுங்க வையுங்க.
இல்ல, அவர் பேசக்கூடாது. இந்நேரத்துல வந்து பேசவே கூடாது,
அவரு தானே, அவங்க தானே பேசுறாங்க, பேசுறது.
அது வரதும் கூடாது. அவங்க வந்துட்டாங்க, அதுக்காக இப்பதான் வந்திருக்காங்க.
வரக்கூடாது, பேசக்கூடாது. இப்ப நினைச்சா அவங்க மேல போலீஸ் ஆக்ஷனே எடுக்கலாம்.
அவங்களுக்கு தெரியாது. ஏங்க
ஒரு உறுப்பினர் மாதிரி தான் நான் பேசிட்டு இருக்கேன். அந்த கஸ்டமரு
வண்டிலாம் வரும்.
வீடியோ எடுக்காதீங்கன்னு அவங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
வீடியோ எடுக்கல, லைவ் போய் ஃபேஸ்புக் லைவ் போயிட்டு இருக்கு.
நாங்க
சார் மேனேஜர் பேசுறேன்.
கட்ட முடியும், கட்ட மூடாங்க. என்ன கட்டலைன்னு சொன்னாதான் நம்ம வருத்தப்படணும்.
ஹலோ
கட்டுறோம்னு
அவங்க தான்
சொல்லுங்க சார்.
சொல்லியாச்சு
சனிக்கிழமை கட்டுறேன்னு சொல்றாங்கல்ல,
அவங்க தான் சனிக்கிழமை கட்டுறேன்னு சொல்றாங்க.
சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம்
உங்களுக்கு டைம் தரலாம்ல,
கட்டுறேன்னு சொல்றாங்க.
சூழ்நிலையும் தகுந்த பண்ண
சனிக்கிழமை கட்டுறேன்னு சொல்றாங்க.
அம்மா ஏன் காசு இல்லைங்கம்மா.
ஏ சத்தம் போடாத.
உங்க காசு இல்ல, பேங்க்ல போய் நீங்க சொல்லுங்க இந்த மாதிரி
பேங்க்ல
நாங்க எங்களுடைய
சூழ்நிலைன்னு.
இருங்கம்மா, மாச கடைசின்னு ஒன்று இருக்கு.
வேலையே அதுதான்.
எல்லா கார்பரேட் கம்பெனிலயும் மாச கடைசின்னு இருக்கு.
ஆமா, எங்களுடைய வேலை அதுதான். இந்த மாதிரி மக்களை வந்து அனாவசியமா
மாச கடைசியில வந்து 31ஆம் தேதிக்குள்ள பேமெண்ட் வாங்கினா மட்டும்தான்
டேய் டேய் அப்படியே விழுந்துருவேன்.
சரி.
கட்டினவங்களுக்குலாம் என்ட்ரி ஆகும். சனிக்கிழமை 1ஆம் தேதி அவங்க கட்டினாலும் டிபிடில தான் விழுகும், ஓடியில தான் விழுகும்.
நார்த் ஸ்டேஷனுக்கா வேணா இப்போவே நார்த் ஸ்டேஷன்ல நீங்க வர சொல்லட்டுமா?
அது அவங்களுக்கு மட்டும்தான் விழுகும்.
அது அவங்களுக்கு மட்டும் விழுகாது.
ஆ
நீங்க நினைச்சா நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்ப கட்டினவங்களுக்கு எப்படி நீங்க போட முடியும்?
அது
இன்னொரு ஆள்
சரி வாங்க.
குரூப் ஓடி விழுகுமா, குரூப் ஓடி விழுகுமா?
கட்டியிருப்பாங்க, அவங்களுக்கு எப்படி போடுவீங்க? அப்ப கட்டினவங்களை கேள்வி கேட்க மாட்டாங்களா?
சரி ஓகே, நான் நார்த் ஸ்டேஷன், நான் இப்போவே போலீஸ் ஸ்டேஷன் நீங்க வர ஆளை வர சொல்றேன்,
கேட்டா அவங்ககிட்ட அதெல்லாம் சொல்லி தான் சைன் வாங்கி தான் லோனை
எப்படி சொல்ல
நீங்க கிளம்பி வாங்க.
கொடுத்துருக்கோம்.
முடியும்?
அம்மா அதெல்லாம் ப்ராப்பர் உங்களுக்கு
ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போட முடியாதுங்க சார்.
ஐயோ இதெல்லாம்
சரிங்கம்மா, போட முடியாது
நாங்கள் நிறைய கம்ப்ளைண்ட்டையும் பார்த்துட்டோம்.
என்னங்க பெரிய விஷயமே கிடையாது. இதெல்லாம் காலைல
நாளைக்கு ஏதாவது ஓடி
சரியா?
கட்டிருக்கிறோம், போலீஸ்
ஐஎன்ஆர் காமிக்குது எக்கோடெக்ஸ் வந்து மேனேஜர் எந்த ஹெல்ப் பண்ண மாட்டாருங்க சார்.
நீங்கள் ஓகே வர சொல்லுங்க, நானும் நார்த் ஸ்டேஷன்லேருந்து இப்போ ஆள் வர சொல்கிறேன். ஓகே,
போலீஸ் ஸ்டேஷன்ல அங்கே வேஸ்ட்டாக தேவை போய்கிட்டு கட்ட போகிறோம், முடிஞ்சா கட்ட
நாங்கள்
கட்ட மாட்டேன்னு சொன்னாதான் அவங்க நம்ம பேசணும்.
போகிறோம்னா
கட்டுறோம்னு சொல்றோம், அப்புறம் எதுக்கு அது தேவையில்லாம பேசிட்டு இருக்கணும்? அப்படி வாங்காம விட்டுருவாங்களா பணத்தை?
கர்ப்பிணி பெண்ணு. அதுக்கப்புறம் எத்தனை உங்கள் எக்கோடெக்ஸ் உங்கள் பேங்க் எத்தனை பேர்த்த வந்து அதுக்கு அடுத்தது நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்கோம்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. சரி இப்போ நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, நான் பார்க்குறேன் வாங்க.
என்னது கர்ப்பிணி பெண்ணா? என்ன கர்ப்பிணி பெண்ணு?
சரி நேரில் வாங்க, இப்போ வாங்க.
என்னது கர்ப்பிணி பெண்ணு?
சரி இப்போ நான் எங்களுடைய வேலையே அதுதான், நாங்கள் அதான் பண்ணுறோம்.
ஏன்
நீங்கள் இப்போ அனுப்பியிருக்கிற கலெக்ஷன் டீம் கிட்ட ஆத்தரைசேஷன் லெட்டர் இருக்கா? இந்நேரத்தை ஆர்பிஐ ரூல்ஸை மீறி அவர் வந்திருக்காரு. எங்கே லெட்டரை காட்ட சொல்லுங்க. சரி கஸ்டமர் கிட்ட காட்ட சொல்லுங்க, கஸ்டமர் கிட்ட காட்ட சொல்லுங்க. ஆத்தரைசேஷன் லெட்டர் இருக்காமா, பர்மிஷன் லெட்டர் இருக்காமா, இருக்கான்னு கேளுங்க. சரி நான் கேட்கல, பர்மிஷன் லெட்டர் கேட்கறது கஸ்டமர் கேட்கறாங்க.
ஸ்டேஷன்ல இருந்து லெட்டர் வாங்கிட்டு வந்திருக்காங்களா கேட்டு பாருங்க.
நீ இப்ராஹிம் பாய் கூப்பிடுறியா?
இருக்குதாங்க சார்.
நானா தான் சொன்னேனே, நான் யாருன்னு சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் திருப்பி திருப்பி சொல்ல முடியாது.
சார் சார் இங்கே பாருங்க சார், பணம் வேணா வாங்கிக்கிறேன்.
எங்களுடைய வேலை அது, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
ஏங்க சார் வெட்டித்தனமாக
எத்தனை பிரச்சனை
நீங்க தாம்மா ஆளை கூப்பிட்டு பிரச்சனை பண்ண.
பிரச்சனை?
நான் பண்ணலைங்கம்மா.
பண்ணிட்டீங்க, நீங்க தான் பிரச்சனை பண்ணிட்டீங்க.
எனக்கு 1000
இப்போ
ஆமாங்கம்மா, எனக்கு வந்து
வேலை இருந்தாலும் மணி
பப்ளிக்ல வச்சு நீங்க பிரச்சனை
இருங்க
9 மணிக்கு மேல ஒரு
பண்ணிட்டீங்க.
இருங்க
மக்களை வந்து ரோட்ல இருந்து மிரட்டுறதுக்கு
இருக்கா, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்,
குடுங்கன்னு சொல்ற என்னையும் திருப்பி நீங்க நான் உட்காந்து நின்று வாங்கிட்டு போவேன் அப்படின்னா என்ன பண்ண முடியும்?
யாருக்குமே அதிகாரம் கிடையாது. இல்ல ஒரு நிமிஷம், மணி 9:45 ஆகுது.
அம்மா, எனக்கு மேல இருக்கிறவங்க அதாம்மா
எங்கேயும்
நார்மலா ஒரு இந்நேரத்துல
சொல்றாங்க.
ஸ்டேஷன் போயிட்டு வந்திருக்கோம்னு சொல்லியிருக்கோம், எங்க சூழ்நிலை
நின்னுதான் பேசிட்டு இருக்காரு.
அம்மா இருங்க, நான் கோயம்புத்தூர் வரைக்கும் போகணும்.
சொல்லியிருக்கோம். அப்புறம் என்ன பண்ணுவீங்க நீங்க?
நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்கன்றது எனக்கு தெரியாது.
நீங்க எங்கேயோ போங்க சார்.
எங்க பணத்தை வாங்கிட்டு போனா நான் எப்படிம்மா போறது?
ஏன் நிக்கணும்? யார் நிக்க சொன்னா? கஸ்டமர் இல்லாத
கொஞ்சமாவது உங்களுக்கு பேச
இங்க
வீட்டுல யார் நிக்க சொன்னாங்க?
புரியுதுங்களா?
பாருங்க, இங்க பாருங்க, ரோட்ல நின்னு
பணத்தை வாங்கி கொடுத்துட்டு போனா ஏன் காசு தான் நானும்
நான் தான்
அசிங்கப்படுத்தாதீங்க.
கொடுத்துருக்கேன்.
சொல்லுவேன்,
பேங்க்காரங்க தானே வாங்கிட்டு போகணும், நீங்க கத்திக்கிட்டு இருக்கீங்க.
நானும் அதுல எம்ப்ளாயி தான்.
சத்தம் போடுவாங்க, அமைதியா
கத்தாதீங்க, ஏன் கத்திக்கிட்டு இருக்கீங்க?
நீங்க சத்தம் போடாதாக்கா அவங்களும் சவுண்டு விடுவாங்க. நம்ம அமைதியா இருந்தாதான் அவங்களும் அமைதியா இருப்பாங்க. பக்கத்துல பக்கத்துல உள்ளவங்க நம்ம வாங்கிட்டோம் எப்படியோ கட்டுறதுதான் வழியை பார்க்கணும்.
அவர் பேசுற மாதிரி இல்ல. மேனேஜர் எஸ்பி ஆபீஸ்ல இருந்து ஆளை கூப்பிட்டு வர்றாப்லையாமா?
இப்படிலாம் பேசக்கூடாது சார். நீங்க போங்க சார், காலையில எப்படியெல்லாம் பேசி கட்டிடலாம்.
மேனேஜர் போன்ல பேசிட்டு இருக்காப்ல. மேனேஜர் பேர் என்ன?
யாரு?
மேனேஜர் பேரு, மேனேஜரோட பேர் என்ன?
அதுதான் நான் சொல்றேன், கஸ்டமர் ஃபோன் எடுக்கல சார்.
ஹலோ.
ஃபோன் எடுத்து ஆன்சர் பண்ணியிருந்தா பரவாயில்ல. அவங்க டெத்துக்கு போயிட்டாங்க எல்லாம் ஓகே. யார்கிட்ட சொன்னாங்க?
இந்நேரத்துல வந்து அந்த அம்மா ரோட்ல நின்று வாங்கின அந்த அம்மா கட்டிதாமா ஆகணும் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காப்ல.
கஸ்டமர் இருக்கிறாங்க, அவங்ககிட்டயே சொல்லல. இப்பதான் சார் வந்திருக்காங்க பக்கத்துல
மேனேஜர் பேர் என்ன?
இந்தாங்கம்மா மேனேஜர் பேசுறாங்க.
அவர் பேர் என்னன்னு கேளுங்க.
லோன் வாங்குறப்ப இந்த காரணம்லாம் சொல்லிட்டு
அவர் பேர் மட்டும். ஆ,
விஜயதேவா இருக்கு.
ஹலோ,
சுஜி தேவனாமா? ஆ ஆ என்னவே மிரட்டுறாப்ல போன்ல.
ரொம்ப நேரம் எடுப்பாங்க லைவ் வீடியோ.
இந்த வீடியோ எதுக்கு
வந்து கேட்டாப்புல நம்ம சொல்லிட்டு நான் வந்து போ வேலை முடிஞ்சு போச்சு.
ஆனா அவங்க டைம் கொடுத்தா பரவாயில்ல, அவர் இவ்வளவு சத்தம் போட்டு பேசினா
எதுக்கு நம்ம
அங்க எடுங்க வீடியோ, அங்க எடுங்க.
எல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க.
எல்லாம் அப்படிதான்.
என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
போது வீடியோ.
இல்ல இல்ல வீடியோ
இந்த டைமுக்கு நீங்க கூட்டிட்டு வந்து வீட்டையும் காட்டக்கூடாது. காலையில தான் அவர் காட்டணும்னு சொல்லியிருக்கணும்.
நீங்க முதல் இந்நேரத்துக்கு வரவே கூடாதுன்னா
மா காலையில அவங்க கஸ்டமர் ஃபோன் பண்ணி எடுத்திருந்தா பரவாயில்ல. கஸ்டமரே இப்பதான் வந்திருக்காங்க.
அவங்க என்ன கஷ்டத்துல இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
புரியல
அவங்க என்ன கஷ்டத்துல இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
அம்மா, அவங்க என்ன கஷ்டம்
நான் காலையில
அவங்க டீசெண்டா சொல்லிட்டாங்க, நான்
ஃபோன்
என்ன இருந்தாலும் சரிங்க,
இளவுக்கு போயிட்டு
எடுத்து ஆன்சர் பண்ணல என்ன போகுது?
நீங்க இந்நேரத்துல வந்ததே தப்பு.
ஃபோன் எடுத்து ஆன்சர் பண்றதுல என்ன போறதுங்க?
மொதல்
ஒரு 2 நிமிஷம் பேசலனால என்ன போகுது?
ஒரு பேங்க்காரங்க பண்றதுனால அவ்வளவு சீக்கிரம் யாரும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பயம், பணம் கட்டல நம்மள ஏதாவது பண்றாங்களோன்ற பயத்துல தான் எடுக்க மாட்டாங்க அவங்க.
அப்ப எதுக்கு அவங்க பேங்க்ல வந்து வாங்குறாங்க?
நான் ஒரு சூழ்நிலை தான்
கட்ட முடியாட்டி கேட்பாங்கன்னு
நீங்க
வாங்குறாங்க.
தெரியுது.
நம்பிக்கையா உறுதியா கொடுத்ததால தானே வாங்குறாங்க.
என்ன நீங்க போயிட்டு காலைல வாங்க, ஒரு நாளைக்கு ஒரு சனிக்கிழமை வாங்கண்ணா. சனிக்கிழமை
இப்ப உங்க சென்டருக்கு லோன் பண்ணி கொடுத்ததான் சார் இவ்வளவு பிரச்சனை. இல்ல இப்ப ரீசெண்டா லோன் வாங்கினது இவ்வளவு பிரச்சனை. என் மேல இடத்துல இருக்கிற அவர் அந்த கேள்வி கேட்கிறார். 3வது மாசமே கட்ட முடியலைங்கன்னா அந்த அம்மாக்கு ஏன் லோன் கொடுக்கணும்? இந்த அம்மானால் பேச்சு வருதுங்களா இல்லைங்களா? இந்த அம்மானால் கட்ட முடியல, புரியுதுங்களா? கடைசி போன லோன் வாங்குறது இன்னும் 3 மாசத்துல முடிஞ்சிருக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. எதுக்கு லோன் பண்ணி கொடுத்தேன்னு கேட்கிறாரு. இப்ப நான் அவர்கிட்ட என்ன பதில் சொல்றது
அவர்கிட்ட தான் பேசிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணுங்க.
சார்? நீங்க அவர்கிட்ட பேசுங்க, நான் என் பேங்க்ல நடக்க சொல்லிட்டு இருக்கேன்.
உங்க பேங்க்ல தான் பேசிட்டு இருக்காங்க.
அம்மா போன் எங்க? போன் வருதுங்கம்மா.
சாப்பிட்ட கையோட ஓடி வர்றக்கண்ணா, என்னங்க பொழப்பு எனக்கு?
எதுக்குங்க நீங்க இந்நேரத்துக்கு வரணும்? எதுக்கு வரணும்?
வீட காமி காமின்றாரு, நான் என்னத்த பண்றது? என் வீட்டு வாசல் வந்து உட்காந்துருக்காருங்க.
7 மணிக்கு மேல வர, 7 மணிக்கு மேல வரவே கூட காலையில் வாங்கன்னு
காலையில வாங்க காட்டுறேன்னு நீங்க சொல்லணும்.
நான் சொல்றேன்,
சொல்லியிருக்கணும்.
ஃபர்ஸ்ட் பேங்க் ரூல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்குங்க, மக்கள் ரூல்ஸ் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குங்க.
நம்ம காலைல வந்து வீடு காட்டுங்கன்னு வந்து நான் கணக்கை முடிக்கணுன்றாரு. நான் எவ்வளவு சொல்ற மத்தியானம் வந்து சொல்லி மத்தியானம் வந்து வீட்டை பார்த்து தான் போனேன். இல்ல ஹலோ
அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ஹலோ
சரி நான் கிளம்பி வரேன்.
பேசிட்டு இருக்காப்ல, ஒன்னும் ஒன்றும் பிரச்சனை வர்றேன், இது கொஞ்சம் இரு. ஆ
சரி விவேக் சார் வேற கூப்பிடுறாரு. ஆஃபீஸ்க்கு வந்துருக்கேன்னு சொல்லிடுங்க. ஆஃபீஸ்ல இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
என்ன பண்ணாங்க?
இல்ல, கஸ்டமரு ரெஸ்பான்ஸ் பண்ணல. இப்பதான் வந்திருக்காங்க.
மேனேஜர் என்கிட்ட இவ்வளோ பேச பேசுவாப்ல இல்லை, நீ யாரப்பா எதுக்கு பாருங்க, அவரே வந்து கட்சி பேசிட்டு இருக்காரு பாருங்க கிட்ட.
ம்
இப்போ உங்ககிட்ட பேசினார்ல மேனேஜரு, அவர் எங்கள் தலைவர்கிட்ட பேசிட்டு இருக்காரு.
மாற்றி மாற்றி கொடு. மேனேஜர் இவர் கிடையாதுங்க. வாய்ஸ் எனக்கு தெரியாதா? மேனேஜர் வாய்ஸு நான் மேனேஜரே கிடையாதுங்க, வேற ஒரு வாய்ஸ்.
இவர் தான். இவர்
3 ட்ரிப்பு குழு எடுத்திருக்கேன், 3 ட்ரிப்புல என்ன வாய்ஸ் எனக்கு தெரியாதா?
இருங்க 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 இருங்க
அண்ணே நீங்கள் கிளம்புங்கண்ணே.
காலைல வந்து அந்த காலி சீட்டு பணத்தை வாங்கிட்டு போயிருங்க சார்.
சார் 8 மணிக்கு இவங்க பேமெண்ட் அவங்க பேமெண்ட் வாங்கி தான் எனக்கு கூப்பிடுங்க, சரிங்களா? இந்த அம்மா ரூல்ஸா பேசுறாங்க, இவங்க பேசுற ரூல்ஸ்லாம் கரெக்டு தான். அதே மாதிரி இவங்க ரூல்ஸா வந்து ப்ராப்பரா கட்டிட்டு இவ்வளவு தூரம் வரணும்னு அவசியம் இல்லை. நான் எப்போ வந்தேன்னு உங்களுக்கே தெரியும். சென்டருக்கு எத்தனை மணிக்கு வந்தாங்க? 11:30க்கு வந்து கூப்பிட்டானுங்களா?
சரி நான் சொல்கிறேன் சார், வாங்க வாங்க. போன மாதம் 21ஆம் தேதி குழு கட்டுச்சு.
சரி
இந்த மாதம் 29ஆம் தேதி குழு. போன் படி ஏற்கனவே சொல்லியாச்சு, எல்லாத்திலும் சொல்லிட்டு இன்னைக்கு குழு லோன் கட்டணும் தெரியாதா சொல்லுங்க பாருங்க.
சரி, அவங்க கெத்துக்கு போயிட்டு வந்திருக்காங்க.
கெத்துக்கு போயிட்டு வந்தோம், கெத்துக்கு போயிட்டு வந்தோம். அது என்ன சொல்றாரு, கெத்துக்கு போயிட்டு கெத்துக்கு போங்க உங்களை போகணும்ல, கெத்துல போய் அக்கௌண்ட் நம்பருக்குள்ள கூகுள் பே பண்ணலாம்ல, ஒன்று போன் போட்டு சொல்லலாம்ல, போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறான்னு சொல்றாங்க.
அதான் இங்கே பாருங்க, லோன் அட்டையே முதல்ல கொடுத்துக்கலங்க.
நீங்க அவங்க பேசுற மாதிரி
சுவிட்ச் ஆஃப்லாம்
அவங்களுக்கு சமம் நான் பேசலீங்க, நான் பேச கிடையாது, பேச கிடையாது.
நீங்க பேசுற. நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க. இது ஒரு நிமிஷம் இருங்க.
அவங்க அவங்க எனக்கு கலந்து கொடுக்குறாங்க, நான் சப்போர்ட் பேசிட்டு இருக்கேன், பேசிட்டு இருக்கேன்.
சுவிட்ச் ஆஃப்லாம் கிடையாது. செல்லு ரீசார்ஜ் பண்ணலை, அதனால சுவிட்ச் ஆஃப்ல
நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து
அது ரூல்ஸ் படி தப்புன்னு
இருந்திருக்கும்.
அப்படி நீங்க சொல்லுங்க.
வரக்கூடாது, அது தவறு தான்,
தவறு,
ரீசார்ஜ் பண்ணலை, அதனால
வரக்கூடாது.
அது ஒண்ணு தவறு எனக்கு.
சுவிட்ச் ஆஃப் இருந்திருக்கும்.
ரோட்ல நின்று பேசுறது.
2250 ரூபா கொடுத்துருங்க.
2200 ரூபா கொடுத்துட்டு
அது கொடுங்க, பேலன்ஸ் வந்து அவர் ரெடி பண்ணிட்டாருன்னா
ஹலோ ஸ்லாமத் பாய். ஆ ஆ இல்லை, அவன் மேனேஜர் என்ன பேசுனார் தெரியுமா?
சார் பிரச்சனை எதுவும் இல்லை.
உன் கட்சியுடைய இதெல்லாம் எனக்கு தெரியாதா? இப்போ நான் பேசினாப்புல மேனேஜர் ஒரு ஆள்.
2250 ரூபா கொடுத்துட்டு
பேலன்ஸ் வந்து 800 ரூபா வரணுங்க.
ஆ
800 ரூபா வரணும். 800 ரூபா காலைல வந்து கொண்டு வந்து கொடுத்துட்றேங்க எனக்கு.
இல்லை, இப்போ பேசுறது யாருன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு தடவை அந்த ஒரு கர்ப்பிணி பொண்ணை கூட்டிகிட்டு ஒரு வயசானம்மாவை கூட்டிகிட்டு போனேன்ல நான் ஸ்டேஷனுக்கு.
எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? இல்லை, நம்ம கொடுக்கல இன்னும்.
அப்போ உதயகுமார் கூட வந்து வெளியே போயிட்டாப்ல சொன்னார்ல, அந்த ஆள் இப்போ பேசுனது நீ இங்கே இரு, நான் ஆ
சரி, நீங்க எங்க நம்பர் தரோம், நீங்க நோட் பண்ணி உங்க செல்லில் வச்சுக்கோங்க. எங்களுக்கு ஒரு மிஸ்டு கால் விடுங்க, காலையில கூப்பிடுங்க, நான் நோட்டீஸ் ஒன்று கொண்டு வந்து தரேன், சரிங்களா?
போகலாம். நேரத்தை தாலி ரோட்டில் பேங்க்
அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஒருவேளை லீகலாக நோட்டீஸ் அனுப்பணும் அப்படின்னா எங்கள் கட்சி ஆஃபீஸ் இருக்கும், வந்தீங்கன்னா உங்களுக்கு
ஆ சரி, கிளம்பிட்டாப்ல.
இல்லை, காலையில் 8 மணிக்கெல்லாம் அந்த அம்மா பணம் கட்டணுமாம்மா.
யாரு தலைவி போட்டு தானே வாங்கி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு குழு? தலைவி யாரு?
தலைவியா?
ஆ, இந்த ரூல்ஸை பேசுறாரு.
சரிங்க பஸ், சரி. ஆ சரி, ஓகே.
என்ன பண்ணணும்?
ஆ சரி, போட்டு விடுங்க.
எதை கட் பண்ணணும்?
எதங்க கட் பண்ணணும்? என்ன சொல்லுங்க?
அக்கா. ஆ.
சொல்லு.